ஆண்டவர் அடி அடிக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஊசாவை அடிக்க போறதை யார்ட்டையாவது சொன்னாரா? இல்ல. ஏன்னா அது தீர்மானிச்சிட்டார். ஆனா ஏ ஏலின் பிள்ளைகளை அடிக்க போறதை சொல்லிட்டு இருக்கிறாருன்னா அது ரீசன் என்ன? அவருக்கு அடிக்கிறதுக்கு விருப்பம். நினிவேயை அழிக்க போறேங்கிறத எதுக்கு யோனாவை வச்சு சொல்லணும்? அழிக்க வேண்டியது தானே. அதுவும் எத்தனை நாள் கொடுத்தார்? நாற்பது நாள். ஒரே நாள்ல எல்லாத்தையும் உருவாக்குகிறவருக்கு அழிக்கிறதுக்கு நாற்பது நாள் தேவையா? அது கிருபையின் சுவிசேஷம். அந்த ஃபார்ட்டி டேஸ்ங்கிறது கிரேஸ் பீரியட். அவருக்கு அழிக்கிறது சித்தம் இல்லை. கர்த்தர் வான் உங்களுக்கு சொப்பனத்துல காட்டுறாருங்க. உங்க புருஷனுக்கு ஒரு ஆபத்துன்னு சொப்பனத்துல காட்டுறார். அப்படி காட்டும் போது அவ்வளவுதான், உடனே வீட்டுக்காரத்தை ஒழுங்குபடுத்துறதுக்கு இல்ல, சாத்தான் போராடுறான். கர்த்தருக்கு இது சித்தம் இல்ல, ஜெபிக்கணும். பிள்ளைங்களுக்கு ஒரு ஆபத்தை காட்டுறாங்க. காட்டும் போது உத்தரவாதம் எடுத்து ஜெபம் பண்ணுங்க. அந்த இடத்துல ஒரு ஆள் தேவை, அந்த இடத்துல ஒரு நபர் தேவை. எசேக்கியாவே, உன் காரியத்துக்காக நீ சுவர்புறமா திரும்பி அழுதது போல மனாசே காரியத்துக்காக அழுதிருந்தா அந்த காரியம் அவரை விட்டு தள்ளி போயிருக்குமே.